Good evening, praise Lord, welcome to this video. நான் இதுமாரி தீவிரமாக சாட்சி சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய விசுவாசிகள், நிறைய சபை மக்களை நான் சந்தித்து அவங்களுடைய கருத்தை நான் கேட்கறது வழக்கம். அங்கே என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியாது, அதனால் நான் கேட்கறது வழக்கம். அதில் வந்து ஒருத்தர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜனங்க வந்து நம்ம சொல்கிறத எல்லாம் கேட்குறதே இல்லை, எவ்வளோ எவ்வளோ மீட்டிங்ஸ் போட்டாலும், எ- எவ்வளோ எழுப்புதல் கூட்டங்களை நடத்தி எவ்வளோ சுவிசேஷத்தை சொன்னாலும் ஒப்பு கொடுக்குறவங்க வந்து ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நான் நாங்கள் சொல்கிறத நீங்கள், நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் கேட்கலன்னா போய் சாகுங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறத நான் பார்த்தேன். ஸோ அது சரியாக இருக்க மாதிரி எனக்கு தோணலை. அதான் சரியான ஆட்டிடியூட், கர்த்தருக்கு ஏற்ற ஆட்டிடியூடாக இருக்க மாதிரி தெ- எனக்கு தோணலை. என்ன பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் இருபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு பார்த்திங்கன்னா, அந்த மரணத்துக்கு ஒப்பிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி, அதை அறியோம் என்பாயாகில் இருதயங்களை சோதிக்கிறவர் அறியாரோ? உன் ஆத்மாவை காக்கிறவர் கவனியாரோ? அவர் மனுஷருக்கு அவனவன் கிரியைக்கு தக்கதாக பலனளியாரோ அப்படின்னு சொல்லிட்டு வசனம் அஹ், சொல்லுது. ஸோ நீங்கள் போய் சாகுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. ஸோ ஓவர் the generations வந்து அதான் மனுஷனுடைய மூளை செயல்பாடுகள் அஹ், தேய்மானம் அடைஞ்சி தான் போகுது. ஸோ அதை கர்த்தர் தான் அஹ், விடுவிக்கணும். அஹ், மனுஷருடைய அஹ், ஒ- ஓயாத ஜபத்தினால தான் வந்து அஹ், ஜனங்கள் அஹ், வந்து ரட்சிக்கப்பட அஹ், முடியும். ஸோ என்ன ஊழியத்துக்கு அஹ், ஒப்பு கொடுக்கும் போது என்னுடைய பாஸ்டர் அப்படி தான் சொன்னார். பாஸ்டர் சவுந்தரராஜ் அஹ், எனக்கு ஞான ஸ்நானம் சேவிச்சவர். அவர் வந்து நானும் இந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் ரொம்ப அஹ், பார பாரத்தோட நான் ஊழியம் செய்ய போகிறேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்லும் போது அவர், ஆண்டவர் உன்னை நேசித்ததுக்கு நீ ஊழியம் செய்யுமா அப்படின்ட்டு அவர் என்னையே திருப்பினார். ஏன்னா நான் நானும் முதல்ல அவ அவர் சொன்னதை நான் நிறைய நிறைய விஷயத்தில் கீழ்ப்படியாமல் நான் போயிருக்கேன். ஸ்பெசிஃபிக்காக அவர் என்னை எச்சரித்து கூட நான் கீழ்ப்படியாமல் நான் போயிருக்கேன். இருந்தால் கூட வந்து அதான் விளங்காத நிலைமைகளில் அப்படி சிறிய ஆத்மாக்கள் அப்படி கீழ்ப்படியாமல் போ போகுது. அதுக்காக நீ போய் சாகு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் எனக்கு அப்படி சொல்லலை. என்னை எனக்காக தொடர்ந்து அவர் போராடி ஜெபிச்சு அவர் என்னை மந்தைக்குள்ளே என்னை கொ கொண்டு வந்தார். கொண்டு வந்து அதுக்கப்புறம் பயங்கரமாக எச்சரித்தார். எத்தனை தடவை முக்காடு போடாமல் கர்த்தருடைய பந்தியை நீ தீட்டுப்படுத்தியிருக்க, எத்தனை முறை நான் சொல்கிறத கே கேட்காம பரியாசக்காரோட உட்கார்ந்து நீ கர்த்தருடைய பந்தியை நீ தீட்டுப்படுத்தியிருக்க அப்படி சொல்லிட்டு கர்த்தருடைய பந்தியின் பரிசுத்தத்தை ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி அவர் சொல்வார். ஸோ அவர் சொல்கிறத கேட்காம மாம்ச இச்சை அப்படிலாம் நம்ம இடம் கொடுத்தோன்னா நம்முடைய ஆடைகளில் கரை போல் அவருக்கு தெரிஞ்சிடும். ஸோ அனனியா சப்பீராள் அவங்களுடைய பாவத்தை பேதுருவுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துனது போல் இக்காலத்துலேயும் வந்து நம்முடைய கரைப்பட்ட நிலைமை நம்முடைய ஆடைகள்லையோ ஏதோ வந்து மேய்ப்பர்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்த தான் செய்கிறாரு. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக தான் இருக்கார். அவர் இல்லைன்னு நம்ம நினைக்கக்கூடிய தேய்மான நிலைமைகளுக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஆனால் அது உண்மை கிடையாது. கர்த்தர் என்றைக்கும் மாறாதவர். ஸோ அவருடைய வல்லமை ரட்சிக்கக்கூடாதபடிக்கு அவருடைய கரங்கள் குறுகி போவது இல்லை. நம்ம தான் அவரை அவரை நோக்கி பார்க்காம, அதாவது பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை வந்து தரிசிப்பது கிடையாது. ஸோ நான் நம்மளை நாமளே ஆராய்ச்சி பார்த்து நம்மளை ஒடுக்கி கர்த்தருடைய சமூகத்தில் உட்காந்து நம்மளை ஆராய்ச்சி பார்த்து நான் அர்ப்பணிக்காமல் தானியேல் போல் ஜெபிக்காமல் மறைப்பொருட்களை வெளிப்படுத்துகிற தேவன்கிட்ட நம்ம காரியங்களை கே கேட்காம நீங்கள் போய் சாகுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான காரியங்கள் நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் மாற்றிக்கிட்டு நம்ம நம்முடைய ஊழியத்தை சீர்பொருந்த பண்ணுனா கர்த்தர் நம்முடைய ஊழியத்தை கண்டிப்பாக அவரை ஆசீர்வதிப்பார்.